நேரத்தில் அம்மானை தரிசிக்க அடியே கொடுத்து வச்சு சென்மம் அதுக்கே எடுத்து வச்சு
போடே.
அபிஷேக நேரத்தில் அம்மானை தரிசிக்க அடியே கொடுத்து வச்சு ஜென்மம் அதுக்கே எடுத்து வச்சு கண்ணே வா கல்லையே வா அம்மா தாயே வா புண்ணியம் அபிஷேக நேரத்தில் அம்மானை தரிசி.
ஏஹே அடியே கொடுத்து வச்சே.
அண்ணே, நான் வந்து உங்களுக்கு தங்கச்சி வேணும். என்னென்ன பண்ணிட்டு இருக்க? உன் முகரே பார்க்கல.
செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா,
செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா.
நல்ல கட்ட நாட்டு கட்ட நீயும் இப்போ எங்க கிட்ட மாட்டிக்கிட்ட. ஹலோ
அபிஷேக ஆராதனை.
எல்லாம் கைத்தட்டுங்க, ஜோரா கைத்தட்டு. நல்லா ஆடினாங்களா?
ஆனா
நல்லா ஜோரா கைத்து, நல்லா கைத்தட்டுங்கண்ணே. அடுத்து எங்க அடுத்து எங்கள் வள்ளியம்மா என் தங்கச்சி வந்து கைத்து மேலேயும் கம்பி மேலேயும் நடப்பாங்க.
ஆடணும். அங்கேருந்து வந்திருக்கு, வர வேண்டிய ஆள் வரணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மணி ரெண்டு மணி ஆக போகுது. அதனால் அடுத்து பார்ப்போம்.
அதுலேயே வந்து உள்ளூரில் வந்து வெள்ளனா ஓடணும்னு உள்ள கோவத்தில் இருக்காப்புல.
எப்பா நம்ம கொஞ்சம் லைட்டா இன்னும் ரெண்டு ஆட்டம் ரெண்டு ஆட்டம் ரெண்டு ஆட்டம் இன்னும் ரெண்டு ஆட்டம்.
அதுலேயே ஆ ஆ
ம- மச்சேன் உங்க தங்கச்சி நல்லாவே ஆடுறாங்க. இன்னும் ஒரு ரெண்டு ஆட்டம் இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க.
உனக்கு வேணுமா? இப்போ பாரு, ஏ என் தங்கச்சி எதுக்குடா கூட்டி வந்திருக்கேன்?
ஆ ஆ ஆடுதானே.
ஆட விட்டு பார்க்கத்தான்டா. தில்லேலோ புள்ளிறங்குமா தில்லே. ஏய் நிறுத்து. எவனா இப்போ வாசிக்கிற பட்டையை போட்டுருவேன்.
நாரதர் வரணுமையா?
டேய் டேய் நீ பாடாத, இப்போ நான் பாடுறேன். பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி,
பட்டு வண்ணு ரவுக்க போட்டு.
சரிதா,
பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி, பட்டு வனேரைக்க போட்டு, கஞ்சி கொண்டு போற புள்ள நெஞ்சுக்குள்ள நீ வாரியா. பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி, பட்டு வனேரவிக்க போட்டு.
மணி ரெண்டு மணி ஆகுது.
இருமா, அதெல்லாம் அவங்க அதெல்லாம் ஏற்றுக்குவாங்க.
ஆடணும்னா ஆடிக்கிட்டு தான் இருக்கணும். வர வேண்டிய நாரதர் வரணுமா இல்லையா?
ஆரம்பி ஆரம்பிச்சதே பதினோரு மணிக்கு தான். இப்போ இந்த வாத்தியம் வாச்சி இல்லை, இப்போ பாரு.
அண்ணா ஒரு சத்தம் கேக்குது.
இருமா, அது கேட்கட்டுமா? இன்னைக்கு என் தங்கச்சி வள்ளி புது விதமா நான் ஆடுற மாதிரி பாடு பாக்குறியா?
எப்படி மச்சான்?
ஏய், இந்த ட்ரெஸ்ஸை பார்க்கும்போது என்ன தோணுது?
ஆ சரி, எப்படி பச்சை?
கராடு கராடுது போயிருக்கியா? காலை மேலே தூக்கி ஆடணுமா? இப்ப பார். ஏய், கராடுது போறீங்களாடா? நம்ம ஆளுங்களா கராடு போறீங்களா?
ஆ
கராடு வேணாம். இப்ப ரெண்டு வாசி. இப்ப பாரு, என் தங்கச்சி இந்த பிள்ளை இப்ப எப்படி ஆடுது மட்டும் பாரு.
எப்படி ஆடுவாங்க? நீங்க ஆடி காமிங்க.
இப்ப பாரு. ஆ இப்ப பாரு. ஏய், நான் தான் வந்து கராடத்துல பப்புன்னு போடுற ஆள் நான்.
எங்க ஆடுங்க பாப்பா.
ஆ
அண்ணே ஆ அண்ணே, இப்ப நான் என்ன சொல்றேன்னா நீங்க ஆடணும்.
இந்த பிள்ளை குறைச்சி போடுற ஆளு. ஆ ம்
இப்ப நான் ஆட சொல்றேன்னு நீங்க சொல்றியா?
ஆ
வந்தாலும் அவர் மணி ஆடாலும் பரவாயில்ல, நீங்க ஆடணுங்கிறியா?
அவர் மணி ஆகி வந்தான்னா
அப்ப நாங்க ஆடுற மாதிரி நீங்க ஆடணும், அவங்க வாசிப்பாங்க.
ஐயோ.
ஆ
அதெல்லாம் நீங்க சொல்றேன்னா ஆடலாம்.
ஏய் போற இருமா.
ஆடை ஒண்ணும் பண்ணல, விரட்டிக்கிட்டே ஆடுவா.
நீ வாசிக்க வாசி தொலைக்கிறா. கராடு நாடிய போட போடுறா.
பாடுறா.
கூட்டத்துல கோயிந்தா பொண்ணு கோத்தா இருவழி முண்டை செத்து போயிருவேன்.
நல்ல உள்ள புள்ள வாயை மூடிக்கிச்சுடா டேய். ஐயோ ஐயோ ஐயோ, ஏண்டா அந்த புள்ள வாயை மூடிக்கிச்சா?
ஆத்தா வாசல்ல செலா குத்தலான்னு பாத்தியா, ஆனா என் வாயில குத்தாம அந்த புள்ள வாயில பாத்தி குத்தி தொலைஞ்சிட்டேனேடா நானு. எங்க இப்ப பாரு, எங்கடா அந்த குறத்தி?
ஆ
அண்ணே கொல்ல போற பாத்துக்க. நீங்க இப்படி ஆடுறீங்களே, நான் வந்து தங்கச்சி தானே.
ஆ
ஒரு பொம்பளை பிள்ளை தங்கச்சி இப்படி ஆடலாமா?
காலை தூக்கி ஆடலாமா?
இதுல வேற அண்ணன் வேற முகரைய பாக்குறீங்க.
இன்னும்
இந்த பிள்ளைய ஆட சொல்லலாமா?
இன்னும் என் தங்கச்சிக்கு வரலடா, பருவ வரலடா.
என்ன பண்ண? ஐயோ என்ன பண்றது?
அதுக்கு என்ன வேணும்? ஒரு ஒன்றரை முழத்துக்கு மல்லிகை போயிட்டு கொடுங்க.
அது என்ன என் பண்ணி தவறாது? அந்த ஆலோலம் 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 சோ ஆலோலமே
அதே வந்துட்டாரு அவரு. ஆலோலோ.
ஆலலம் சோ ஆலலமே
ஆலோலம். லா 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 லா. ஆலோலம் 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 சோ ஆலோலமே சோலோ சோ.
சோ ஆலலமே சோ.
அண்ணா இவ்வளவு நேரம் விளையாட்டா இருந்தோம், இனிமேல வினயமா இருந்தாதான் காவலை சிறப்பா பார்க்க முடியும். வணக்கத்துக்கு நான் மேல நின்று பாக்குறேன்.
நீங்க ரெண்டு பேரும் மேல இருந்து பாருங்க, நான் உங்க ரெண்டு பேர்த்தையும் கீழே இருந்துகிட்டு பாக்குறேன்.
ம், கீழே நின்று
இதோட மூணாவது தடவை உண்மையிலுமே துப்புறாடா.
வணக்கத்துக்குரிய பெரியவர் வந்தால் தகுந்த மரியாதை கொடுத்து என்னிடம் வந்து சொல்லணும்.
சரி நீ போடா தங்கச்சி, அண்ணன் எதுக்கு இருக்கே, நல்ல செம்மக்க தக்கன இதேன் ஜாக்குன்னு ஊம்ப இருக்கிறியான்னு கேட்கறாவ.
ஆ, எதுக்கு?
போ பாத்துக்கிறேன் நான்.